மன உளைச்சலுக்கு உண்டான மகர ராசிக்கு இனிமே ஒரு விடிவு காலம் பிறக்குமா இந்த குரு பெயர்ச்சியால? ஷார்ட்டா முடிச்சிருங்க.
கண்டிப்பாக போகிறோங்க. ஒன்பதாம் வீட்டுக்கு குரு பார்க்குறாரு இல்லையா, ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறார், ஐந்தாம் வீட்டுக்கு போகிறார். அற்புதமான பலன் கிடைக்கும். புதிய தொழில் அமையும். ஏழரை சனி, இந்த ஏழரை சனியில் தான் இவங்களுக்கு திருமணம் நடக்கணும், சொந்த வீடு அமையணும், வாகனங்கள் அமையணும், குழந்தைகள் அமையணும் அப்படின்னு சுப பலனாக கொடுப்பான்.
ம்
ஏழரை சனி போகும்போது கொடுத்துட்டு போயிடுவான். பாத சனி காலில் அடிபடுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம். இரவு பயணத்தை தவிர்த்துடுங்க. கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக போங்க.
ம்
அதே மாதிரி தான் எலக்ட்ரிசிட்டி, நீரினால் நெருப்பினால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வயிறு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி மேற்படிப்புக்கு வெளிநாடோ, வேலைக்காக வெளிநாடோ, வெளி மாநிலமோ, வெளி ஊரோ இப்படி போயிட்டு வந்தீங்கன்னா போதும்.
ம்
இந்த குபேரன் தான் இழந்த பதவியையும் பணத்தையும் எங்கே வந்து வாங்கினார்னா தஞ்சையில் தஞ்சம் அடைஞ்சதுனால்தான் தஞ்சாவூர் அப்படின்னு பேர். அங்கே திட்டை அப்படிங்கிற கோவிலில் ராஜகுருவாக காட்சி அளிக்கும் அந்த ராஜகுருவை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே ராஜமயமாக, நீங்களே ராஜாவாக மாறுவீங்க. அற்புதமான பலன் கிடைக்கும். வாழ்க வளமுடன். All the best.
Selvi sir, நீங்க சொல்லுங்க, மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது இந்த குரு பெயர்ச்சி?
மகரம் சனியுடைய அதிபதியான ராசி. நீங்கள் நாலாம் இடத்துல இருந்த குரு அஞ்சுக்கு வர்றார். அஞ்சாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தான். குரு அஞ்சாம் இடத்திலிருந்து உங்களை பார்க்கறது ஒன்பதாம் பார்வை விசேஷம். ஸோ ரொம்ப ஆச்சரியத்தக்க முன்னேற்றம்லாம் ஏற்படும். ஏற்கனவே ராகு தைரியமாக மூணாம் இடத்துல இருக்கிறார். எல்லாமே உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கணும். வார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சும்மா திட்டுறது கத்துறதெல்லாம் பண்ணால் லீகல் கேஸ் ஆகிடும். ஸோ என்னடா குரு நல்லா இருக்குது, ராகு நல்லா இருக்குது, பயமுறுத்துற வேண்டாம். எதுக்கு கோவப்படுறீங்க? ஜாலியாக இருங்க. வாக்குவாதமே வேணாம். குடும்பமாகட்டும், வெளியேற்றமாகட்டும், தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், பிள்ளைங்க கிட்ட கூட கத்தக்கூடாது. என் பிள்ளைய நான் கத்தாமல் யார் கத்துறது? வேண்டாம் ஐயா, கத்தாதீங்க. இதமாக சொல்லுங்கள், எல்லாமே நடக்க போகுது. பிள்ளைகள் வண்டி வாகனத்தில் போகிறச்சு ரொம்ப கவனமாக இருக்கிற மாதிரி கேட்டுக்கு. வயிற்று சம்மந்தப்பட்ட உபத்திரம் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். மகரத்துக்கு குழந்தைங்களுடன் தகராறு கூடாது. பெற்றோர் பெரியோர் எல்லாம் அனுகூலம் காணப்படும். தலைமுறையாக இருந்த பிரச்சனை எல்லாம் குடும்பத்தில் தீர்த்துரும். பெரிய வழி வழியாக கடன் அமைப்பு, வழி வழியாக சொத்து தகராறு எல்லாம் தீர்ந்துரும். நிறைய தைரியம், லாபம் ஏற்படும். பணவரவில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி ஏற்படும். கல்யாணம், இது காட்சி, சுபகாரியம், தடை எல்லாமே, எல்லாம் வீடு கீடு அதெல்லாம் ஈஸி. உங்களுடைய வசதி தான். உங்கள் ஜனனகால ஜாதகம் நல்லா இருந்தால் இந்த குரு பயிற்சி உங்களை சூப்பர் டூப்பர் ஆக்கிடும். ட்ராவல்லாம் கவலையப்பட வேணாம். ஃபாரினில் போய் தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். சாதாரண தொழிலில் பெரிய தொழிலெலாம் அதிபர்கள்லாம் ஆரம்பிக்கும். மகர ராசிக்காரங்க சாதாரண இருந்த உங்கள் அப்ளிகேஷன்லாம் எலான் மஸ்கே வாங்கக்கூடிய அளவுக்கு டெவலப் ஆவீங்க. ஆச்சரியமாக இருக்கும். சொல்கிறது டமாஷா இருக்கும், ஆனால் நடக்கும். அந்த அளவுக்கு உங்கள் ஜாதக பலம் அற்புதமாக இருந்தால் எல்லாம் நடக்கும். இந்த சமயத்தில் கோவப்படாதீங்க.
ஆயில் புல்லிங் ரொம்ப முக்கியம். சனி வாக்குஸ்தானத்தில் இருப்பதனால் தொழில் ஏற்றம் பெரிய அளவுக்கு அனுகூலம். கண்டிப்பாக நரசிம்மர் வழிபாடு. எங்கெங்கே வீடு பக்கத்தில் நரசிம்மர் இருக்கார் உள்ளே ஓடிட்டுங்க. நரசிம்மர் காயத்ரியை ஜபிக்க ஜபிக்க மகர ராசிக்காரர்களுக்கு யோகத்தினுடைய வலும்பு அதிகரிக்கும்.
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னு ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பார்வை என்ன?
இந்த குரு பெயர்ச்சியை எதிர்பார்த்து காத்திருந்ததில் எந்த ராசி காத்திருந்ததோ இல்லையோ, மகர ராசிக்காரர்கள் ரொம்பவே எதிர்பார்த்து காத்திருந்தீங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த அஞ்சு வருஷ வாழ்க்கை என்பது ஒரு நரகத்துக்குரிய வாழ்க்கை தான். இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ம்.
பொண்ணே இழந்தாச்சு, பொருளே இழந்தாச்சு, உயிர் மட்டும்தான் மிச்சம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி வலியோடு இருந்த உங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் ஒரு மிகப்பெரிய விடுதலையை தரக்கூடிய ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சி. நாடோடியாக இருந்த உங்களுடைய வாழ்க்கையில் கடவுள் புண்ணியத்தில் ஒரு ராஜகோபுரத்துக்குரிய வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு அனுகூலத்துக்குரிய நேரம் நாளையிலிருந்தே ஆரம்பிக்குது. குறிப்பாக வீடு சம்பந்தமான விஷயம், மனை சம்பந்தமான விஷயம், தொழில் சம்பந்தமான விஷயம், வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயங்கள் இருந்து வந்த தடைகள் எல்லாமே சரியாகும். கடனில் மாட்டிக்கிட்டு போராடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் கடனை அடைவதற்குரிய தானாக பெரும் பணம் வந்து சேரக்கூடியதாக இருக்கும். வீட்டை கட்டிட்டு அந்த வீட்டில் போட்டுட்டு என்னால் உழப்பறிச்சுக்கிட்டு இருக்கேன், அதிலிருந்து மீள முடியலையே அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு எல்லாம் ஆண்டவன் புண்ணியத்தில் எதிர்பாராத உதவி கிடைத்து அதை எல்லாத்தையும் கட்டி முடித்து புதுமனை புது வீடு செய்யக்கூடிய அற்புதமான அனுகூலத்தை ஏற்படுத்தும். மகர ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக ராசியையே குரு பார்க்கறதுனால உடல் நலத்தில் கடந்த ஒரு அஞ்சு வருஷத்துல எத்தனையோ வைத்தியம் பார்த்தும் தீராத நோய்கள் எல்லாமும் ஆண்டவன் புண்ணியத்தில் தீரும். கடந்த காலத்தில் எதை செஞ்சாலும் ஒரு முயற்சியே பண்ண முடியலைங்க, சோம்பேறித்தனமாக இருக்குது, வீட்டில் எதை பேசினாலும் தடையாக இருக்கிறாங்க, அப்பாட்ட சொன்னால் ஆக மாட்டுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த உங்களுக்கு ஆண்டவன் புண்ணியத்தில் மாறக்கூடியதாக இருக்கு. திருமணம் மற்றும் சுபகாரியங்கள் எல்லாமும் கைகூடக்கூடிய அடிப்படையில் இருக்கும். குறிப்பாக இல்லற வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்லறம் அமைவதற்குரியதாகவும், கணவன் மனைவி ஏற்கனவே பிரிஞ்சு வாழ்ந்தவங்க ஒன்று சேர்ந்து வாழ்வதற்குரியதாகவும், தகப்பனார் வழியில் சொத்து பத்தி ஏதாவது வரணும் அல்லது டாக்குமெண்ட் சம்பந்தமாக பிரச்சனை இருக்குன்னா ஆண்டவன் புண்ணியத்தில் அதுவும் சரியாகும். ஒட்டுமொத்தத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய அடிப்படையில் இந்த குரு பெயர்ச்சி அமைந்தே தீரும்.